ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சீரக மிளகு சாதம். சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் போதுமான அளவு ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுறேன். கடுகு அரை ஸ்பூன் சீரகம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு, மிளகு இதெல்லாம் வச்சுருக்கேன். அதை போட போகிறேன். 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டை இந்த மாதிரி நசுக்கி போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். கரண்ட் அடுப்புனால கருகிரும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஆஃப் பண்ணிட்டேன். பூண்டு நல்லா வதக்கணும். பூண்டு, மிளகு, கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை நறுக்கி இந்த மாதிரி கசக்கி வச்சுக்கணும். தனித்தனியாக உதுத்து வச்சுக்கணும். அப்போ தான் சாப்பாடில் எல்லா பக்கமும் போகும். அது மாதிரி அந்த வெங்காயமும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நான் மிளகாய் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகும் கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். மிளகு லாஸ்ட்டாக பொடி பண்ணி போடுவேன். எங்கள் பாப்பா மிளகு கடித்து சாப்பிடாது. பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா அதுவும் சாப்பிட்டுக்கும், சளிக்கு நல்லது.
இது நல்லா வதங்கினோடனே.